தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஜெபிப்போமாக. தாயும் தந்தையுமான அன்பிறைவா, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலே எங்களுடைய பாதுகாவலி, உங்களுடைய தாய், எங்களுடைய அன்னை பாத்திமா அன்னையினுடைய விழாவை, பெருவிழாவை கொண்டாடும் தருணத்தில் பாத்திமா அன்னையினுடைய திருசுரூபம் தாங்கிய இந்த தேரினை நிறைவாய் அர்ச்சித்து புனிதப்படுத்துவீராக. இத்தேர் பவனி வரும் இடமெங்கும், அமைந்திருக்கிற இல்லமெங்கும், இல்லத்தில் இருக்கிற ஒவ்வொருவருடைய உள்ளமெங்கும் உம்முடைய அமைதியும் அன்பும் மகிழ்ச்சியும் சமாதானமும் அருளும் ஆசீர்வாதமும் நிரம்ப பொழிவதாக. இந்த திருத்தேர் பவனியோடு தங்களுடைய ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஏறெடுத்து திருத்தேர் பவனியிலே பங்கெடுக்கிற ஒவ்வொரு நபரையும் ஆசீர்வதித்தருளும். இந்த பாத்திமாபுரம் பகுதியில் இருக்கிற அனைத்து குடும்பங்களையும், குடும்பங்களில் இருக்கிற பெரியவர்களையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து தொடர்ந்து இன்னுமாய் உம்முடைய திருக்குடும்பங்களாய் மகிழ்ச்சியின் குடும்பங்களாய் வாழவும், செய்கிற தொழிலிலே தேவையான முன்னேற்றமும் படிக்கிற படிப்புகளிலே தேவையான கவனமும் வளர்ச்சியும் தந்து பிள்ளைகளுக்கு பிரகாசமான ஒளிமயமான எதிர்காலத்தையும் குடும்பங்களிலே சமாதானத்தையும் தந்து வழிநடத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின்
பாத்திமா அன்னைக்கு ஒரு பாடலை பாடி அன்னையை புகழ்ந்து பாடுவோம்.
ஞானம் நிறை கன்னிகையே, நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நிறை கன்னிகையே.